சாதி மதங்களால் பிளந்து பிரிந்து கண்ணின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ் சமூக மக்களை ஓர்மைப்படுத்த வேண்டும் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை வேண்டும் என்கிற ஒரு புனித கனவோடு நாம் தமிழர் என்கிற தேசியன அடையாளத்திற்குள் தமிழ் பேரின மக்களை ஒன்று திரட்டிய பெருந்தகை தமிழர் தந்தை தமிழ் என்று தமிழின மக்களால் பேரன்போடு நேசிக்கப்பட்ட பெருமகன் நாட்டு நடப்புகளை நாள்தோறும் செய்தலாக்கி எளிய மக்களும் எளிதில் அறிய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்கிற நாளட்டை தொடங்கி நடத்திய செய்தித்தாளினுடைய பிதாமகன் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் நிறுவனத் தலைவர் எங்களுடைய ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாள் இன்று உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று அவர் வைத்த முழக்கம் வெற்று விடக்கூடாது இங்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும் என்ற நிலைக்கு மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள் அந்த நிலையை மாற்றுவதற்கு எங்கள் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களே சொன்னதுதான் இந்த கட்சியை கலைக்காமல் விட்டுவிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைகிறீர்களே உங்களுக்கு பிறகு இதை யார் நடத்துவார்கள் என்று கேட்டபோது வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் இதை எடுத்து நடத்துவார்கள் என்று அவர் சொன்னதுதான் அவர் கனவை நாங்கள் நிறைவேற்றுகிற காலத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழ் பேரினத்தினுடைய பெருமகன் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் அணை உறுதித்தன்மையோடு இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அந்த பழகினமா இருக்குதா அணை பழகினமா இருக்குதா அணைக்குள்ளார் ஒரு அணையை கட்டுவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அதான் அவ்வளோ தானே அதையும் இடிச்சு அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பென்னி குவிக்கு பைத்தியக்காரன் ஒன்றும் இல்ல ஒண்ணு இல்ல அதனால அது அதை ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழிச்சு துவர போடுவோம் அது ரொம்ப நாள் இல்ல அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சிட்டு இருக்கிறீங்க எங்க வள்ளுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கும் வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு எங்க தாத்தா காலத்து எங்க காலத்தில் இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டை புரியல திறக்க விடமாட்டோம் அது என்ன எனக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லைப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சுல திறந்து காட்டு பார்ப்போம் நாங்கள் என்ன சொல்கிறோம்னே புரியாமல் வேலை செஞ்சால் அப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவனது இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்திய இந்த ரெண்டு கட்சிகளும் தான் இந்த இந்திய கட்சிகளும் தான் சேட்ட அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வாழ்ந்துருக்கிறத நினைச்சு பெருமைப்படுங்க ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுபடல நானே ராமர்ன்ட்டார் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கிட்ட அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கள சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவியை பரமாத்மா அனுப்பிச்சி வச்சுருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது கேளுங்க அதுதான் நீங்கள் சரியான ஆண்மகனா வீர மகனாக இருந்தால் ஏப்ரல் பத்தொம்போதுக்கு முன்னாடி பேசி பேசியிருந்துருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ஒரிசால எங்கால் கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் பண்ணி ஆக போகிறான்னு அங்கே போய் பேசுகிறீங்க தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்கள் இவ்வளவு சரியாக இருக்குன்னு சொல்லுங்கள் நீங்கள் அமைந்த எல்லாரும் பேசுகிறீங்க ியாணி நிதி கேட்கும்போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலாக உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இன வெறி சரங்கு எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்க ஆளு அவன் இந்தியம் இல்லை நாங்கள் இந்தியம் இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்க யாரும் இந்தியன் இல்லப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவை வாழலாம் நாங்க அங்கே ஆளக்கூடாது கூடாது எங்க மாநிலத்தை அறுபது வருஷமா என்ன ஆண்டுகிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளலைங்கிற ஒரு நிலத்துக்கே இவ்வளவு பேசுறியே நீ அப்ப அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது வெறுப்பு அரசியல் இதெல்லாம் பேசினேன் இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் அருமை அன்பைய தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு என்ன உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி சி நோடு தமிழ்நாடு நோடில்லா இல்ல இடத்து பிரவுடு கன்னடியான் பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகல எங்கால ஆகறாலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இதை நல்ல ஆண் மக்களாக நீங்கள் வீர மக்களாக இருந்தால் பெரும் தலைவர் நேர்மையான தலைவராக இருந்தால் ஏப்ரல் பத்தொன்பது முன்னாடி பேச்சு இருந்திருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுகிற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சுன்னு ராமர் கோயில் சாவி என் வீட்டில் இருக்கு அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது என் வீட்டில் தான் இருக்குது தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க வைத்தியக்காரங்கிட்ட நாட்டை குடுத்துட்டு பேச்சுக்கிற வைத்தியகாரன் சாவி சா ஆஹ் சொல்லு உம் இந்துக்களுக்கு மத அடிப்பையில் கொடுக்கலாமா இந்துக்களுக்கு மத அடிப்பில கொடுக்கலாம் உனக்கு இப்போ அரசியல் இல்ல புடிச்சு தொங்கிட்டு கிடக்குறீங்க அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கணும் மதம் அவனுடைய தனிப்பட்ட உணர்வு அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்குறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவு இஸ்லாமியங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி வக்கனே திங்க தெரியுதுல அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட சாப்பிட்டா கொண்டு புரிய இது ஒரு தர்மமா கர்மமா அது என்னது இது மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள்லாம் போய் அங்க நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பா அங்க பேச வேண்டியதானே அரபு நாடுகளை போய் இந்து கோயில வச்சுட்டு வந்து பெருமையா இல்ல அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறாரு அது ஹராம்ங்கிறார் என்ன அந்த கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்க இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவன் வாரிசு எவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாம இழிவுல இருந்த பறையும் பல்லன் சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பாயில் என்ன பாயா முஸ்லீமா மாறினா வாங்க என்ன பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேல மாறி போன அவ்வளவுதானே சாதியை இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடுமைப்படுத்தின திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலாம் சிறுபான்மையு வச்சு நசுக்குற உரல வச்சு இடிச்சா தாங்க முடியாத குதிச்சா செக்குல போட்டு உன் மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதன் பேசு சந்திர மனத்துக்கு ராக்கெட் விடுறங்கிற இங்க காத்து இல்ல இங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்லை கோரிக்கணக்கா செலவழிச்ச சந்திரா எனக்கு ராக்கெட் விடுறேன் அங்க விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கும் சூரியனுக்கு இங்க இருந்து போய் போய் அது கிட்ட என்ன பார்க்க போறேன் திமுக சின்ன ஒன்று சூரியன் அதை பார்த்து போன தேவது ஒரு காமெடி பின் அலையுது இவங்க இதுல இருந்து தெரியதா இல்லையா அவங்க பூரா மனநோயாளிகள் கட்டக்கூடாது தம்பி இல்லை

தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிஜுவலா இண்டிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி நான் கட்சி கலந்துட்டு போய் யார் மூணாவது பேர் யார் பெரிய கட்சி தெரிஞ்சிடும் தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிட்டு கூடாது ஒண்டி கொண்டி நீ சிங்கமா தனிச்சு சண்டை போடணும் அவன் தான் ஆண்மகன் அவன் தான் வீரன் ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல இருக்கு விவசாயம் பண்ணுறாரு அவர் என்ன தேவை பேச்சு தம்பி வெறி வந்து திச்சு